அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி இன்னும் அடுத்த காணொலிகள்லையும் இதை இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பர்டிகுலர் காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் பொதுவான இன்ஃபர்மேஷனை பற்றி பேச போகிறோம். நீரிழிவு நோய்னா என்ன? நீரிழிவு நோயில் சர்க்கரை அளவை சரியாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை. பொதுவாக நாம் சாப்பிடும்போது அது குளுக்கோஸாக மாறுகிறது. அந்த குளுக்கோஸு தான் ஆற்றலை தருகிறது. கணையத்திலிருந்து ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும், அதுக்கு பேர் இன்சுலின்னு பேர். அந்த இன்சுலின் தான் குளுக்கோஸை நமது செல்லுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த நீரிழிவு நோய் ரெண்டு வகையில் வரலாம். ஒன்று உடல் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாமல் இருக்கிறது. இன்னொன்று இன்சுலின் உற்பத்தி ஆகும், ஆனால் சரியாக பயன்படுத்த முடியாது. அதனால சர்க்கரை செல்லுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக ரத்தத்திலேயே தங்கிடுது. காலப்போக்கத்தில் அந்த அதிகமாக இருக்கிற ரத்த சர்க்கரை இதயம், சிறுநீரகம், கண்கள், நரம்புகள் அந்த உறுப்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் சிம்பிளிஸ்டிக் வியூ. இந்த நீரிழிவு நோயில் 3 டைப்பு. ஒன்று டைப் 1 நீரிழிவு நோய், இல்லைன்னா இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ். அதாவது உடல் இன்சுலின் உற்பத்தி செய்ய முடியாது. பொதுவாக குழந்தைங்க, இளம் வயதினர் அவங்களுக்கு இந்த டைப் 1 டயபெட்டிஸ், வகை 1 நீரிழிவு இருக்கும். வகை 2 நீரிழிவு, வகை 2 சர்க்கரை வியாதி தான் பொதுவாக பெரியவர்களை நம்ம பார்க்குறது. அதில் இன்சுலின் சரியாக பயன்படுத்த முடியாதனால் வர்றது. இன்சுலின் உற்பத்தி ஆகும், ஆனால் அது சரியாக பயன்படுத்த முடியாது. மூணாவது கேட்டகரி என்னன்னா கர்ப்ப காலத்தில் உள்ள சர்க்கரை வியாதி. அது கர்ப்ப காலத்தில் வரும், பிரசவத்துக்கு பிறகு பொதுவாக மறைஞ்சிரும். சில நேரங்களில் அது கண்டினியூஸாக இருக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு டைப் 1 நீரிழிவு பார்க்கலாமா? டைப் 1 சர்க்கரை வியாதி. டைப் 1ல் என்ன இருக்குன்னா, நோய் எதிர்ப்பு அமைப்பு. பாடியில் என்ன ஆகும்னா வைரஸோ பாக்டீரியாவோ நம்ம அதை அட்டாக் பண்ணும்போது பாடி ஆன்டிபாடிஸ்னு ஒன்று செக்ரேட் பண்ணும். அது அந்த பாக்டீரியாவையோ வைரஸையோ அட்டாக் பண்ணி நம்ம உடல்லிருந்து வெளியேற்றிடும். ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணுவோம்னா, இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் வந்து அந்த பாக்டீரியா வைரஸையும் அட்டாக் பண்ணுறதுக்கு பதிலாக நேராக போய் நம்மளோட உடல் உறுப்புகளையே வந்து அட்டாக் பண்ணிடும். அதுக்கு பேர் வந்து ஆட்டோ இம்யூனிட்டின்னு பேர். சில நேரங்களில் வந்து இது வந்து இந்த இன்சுலின் தயாரிக்குது இல்லைங்களா, உற்பத்தி செய்கிற செல்களையே அழிச்சிடும். அதனால வந்து இன்சுலின் நிறையா உற்பத்தி ஆகாது. அதனால இன்சுலின் இல்லாதனால சர்க்கரை அதிகமாகும். ஏன்னா அந்த இன்சுலின் வந்து தான் இருந்ததுனால தான் வந்து சர்க்கரை வந்து செல்லுக்கு போக முடியும். அதனால் வந்து ரத்தத்தில் இருந்துடும். இந்த டைப் 1 டயபெட்டிஸ் உள்ளவங்க வந்து ஒவ்வொரு நாளும் இன்சுலின் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இன்சுலின் இல்லைங்களா, அதனால் வந்து இன்சுலின் வந்து எடுத்துக்கணும். எப்படி சில பேருக்கு மாத்திரம் டைப் 1 டயபெட்டிஸ் வருது? இது வந்து சாப்பாடுனாலேயோ இல்லை வாழ்க்கை முறையினாலேயோ ஏற்படுவது கிடையாது. அதனால் வந்து அவங்க வந்து கில்ட்டி ஃபீலிங் பண்ணக்கூடாது. ஏன் வருதுன்னா வந்து சில பேருக்கு வந்து ஜெனட்டிக்கலாகவே ப்ரிடிஸ்பொசிஷன், அதாவது அவங்களோட டிஎன்ஏலையோ அவங்களுடைய ஜெனட்டிக்லேயே வந்து மரபணுலேயே வந்து சில பேருக்கு வந்து சசப்டபுள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வரும். இன்னொன்று வந்து சூழல் காரணிகள், இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நேர போய் வந்து இந்த இன்சுலின் உற்பத்தி பண்ணுற செல்களை வந்து அழிச்சிடும். இது பொதுவாக குழந்தைங்க, இளம் பருவத்தினர், இளம் வயது பெரியவர்கள் இவங்களையே இருக்கும். என்னென்ன அறிகுறிகள்னால் மிகுந்த தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், திடீர் எடை குறைதல், மிகுந்த பசி, சோர்வு, எரிச்சல், இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து டைப் 1 டயபெட்டிஸில் இருக்கும். இன்னொன்று வந்து டைப் 2 டயபெட்டிஸ். இதுக்கு பேர் நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து வகை 2 சர்க்கரை வியாதி. இதில் வந்து இன்சுலின் தயாரிக்கும், ஆனால் வந்து அதை வந்து செல்கள் வந்து பயன்படுத்த முடியாது. இதுக்கு பேர் இன்சுலின் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். காலப்போக்குதல் வந்து கணையத்திலிருந்து, அதாவது பேங்க்ரியாஸ்லேருந்து போதுமான அளவு இன்சுலினை தயாரிக்க முடியாமல் இருப்பதனாலையும் வந்து இரத்த சர்க்கரை அதிகம். என்ன காரணங்கள்னால இந்த டைப் 2 டயபெட்டிஸ் இல்லைன்னா வகை 2 சர்க்கரை வியாதி வருதுன்னா வந்து மோஸ்ட் காமன் வந்து உடல் பருமன். பொதுவாக இந்த வயிறு பெருசாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து வகை 2 சர்க்கரை வியாதி வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகம். ரெண்டாவது வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது. மூணாவது மோசமான உணவு. மோசமான உணவுனா என்ன?
அதிக சர்க்கரை எடுத்துக்கிறது, பதப்படுத்து உணவு, ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் அதை சாப்பிட்றது. இன்னொன்று வந்து குடும்பத்தில் வந்து நீரிழிவு நோய் அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்து வந்து வயது, 45 வயசுக்கு பிறகு வந்து டைப் 2 டயபெட்டிஸ் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகம். இதோட அறிகுறிகள் என்ன? அதிக தாகம், பசி, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், மங்கலான பார்வை, காயங்கள் மெதுவாக ஆறுதல், கைகள் கால்களில் வந்து சிலிர்ப்பு, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து டைப் 2 டயபெட்டிஸில் இருக்கும். மூணாவது குரூப் வந்து கர்ப்பகால நீரிழிவு. கர்ப்பகால நீரிழிவுனா என்ன? கர்ப்ப காலத்தில் மட்டும்தான் வரும். பொதுவாக ரெண்டாவது மூணாவது மாதத்தில் வரும், மூணாவது ட்ரைமெஸ்டரில் வரும். அதாவது வந்து 3 மாதத்து 4 மாதத்துலேருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும். இதில் என்ன ஆகுனா வந்து இந்த சில ஹார்மோன்ஸ் வந்து கர்ப்ப காலத்தில் இந்த பிளாசண்டனால செக்ரேட் ஆகும். அது வந்து இன்சுலின் செயற்பாட்டை வந்து தடுக்கும். அதனால் வந்து ரத்த சர்க்கரை வந்து அதிகமாயிரும். பொதுவாக பிரசவத்துக்கு பிறகு வந்து அது சரியாக போயிடும். சில நேரங்களில் வந்து டைப் 2 டயபெட்டிஸ் பின்னாடி வர்றதுக்கும் காரணமாக இருக்கும். யார் யாருக்கு இந்த மாதிரி கர்ப்ப காலத்து சர்க்கரை வியாதி வரும்னா வந்து அகெயின் பெரிய உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு, குடும்பத்தில் வந்து இரத்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து 35 வயசுக்கு பிறகு கர்ப்பமாகிறவங்களுக்கு, இன்னொன்று வந்து முன்னாடி கர்ப்ப காலத்தில் சர்க்கரை இருந்ததுன்னா பிறகு வர்றதுக்கு சான்சஸும் அதிகம். ஸோ வந்ததுனால என்ன, அதோட குழந்தையில என்ன ஆகும்னா வந்து குழந்தைங்க வந்து யூஸ்வலாக பெருசாக பிறக்கும். அதனால் வந்து நார்மலாக வந்து டெலிவரி ஆகிறது வந்து தடைபடலாம். அதனால் அந்த குழந்தைங்களை வந்து சிசேரியன் வழியாக டெலிவரி பண்ணுற மாதிரி வரும். தாயில் வந்து பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் அதிகமாகும். அப்புறம் வந்து பின்னாடி இந்த வகை 2 ரத்த சர்க்கரை நோய் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். எப்படி ட்ரீட் பண்ணுறதுனா வந்து சாப்பாடு, உடற்பயிற்சி. சில பெண்களுக்கு வந்து இன்சுலின் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, எப்படி டயபெட்டிஸை வந்து டயக்னோஸ் பண்ணுறது? ஒன்று வந்து ஃபாஸ்டிங் பிளட் சுகர்னு சொல்லுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது 8 மணி நேரம் சாப்பிடாம இருந்து சுகரை வந்து செக் பண்ணுறது. நார்மலாக எப்படி இருக்கும்னா 100 மில்லிகிராமுக்கு கீழே இருக்கும் fasting blood sugar level. Pre டயபெட்டிஸில் வந்து 100லேருந்து 125 வரைக்கும். நீரிழிவு நோய் இருந்ததுன்னா வந்து 126க்கு மேலே இருக்கும். இன்னொரு டெஸ்ட் என்னென்னா ஹீமோகுளோபின் A1C. அது என்ன கண்டுபிடிக்குதுன்னா வந்து 2-3 மாதங்களின் சராசரி இரத்த சர்க்கரை. நார்மல்னா வந்து 5.7 கீழே, 5.7லேருந்து 6.4 வரைக்கும் இருந்ததுன்னா ப்ரீ டயபெட்டிஸ், முன் நீரிழிவு நோய் இருக்குன்னு அர்த்தம். நீரிழிவு நோயினா வந்து 6.5க்கு அதிகமாக இருக்கிறது. எப்படி ட்ரீட் பண்ணுறது? டைப் 1 டயபெட்டிஸில் வந்து இன்சுலின் வந்து கம்மியாக செக்ரேட் ஆகிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் இல்லைன்னா இன்சுலின் பம்ப் கொடுக்கணும். அது வந்து வாழ்நாள் முழுவதும் கொடுக்க வேண்டியது இருக்கும். இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து ரத்த சர்க்கரை பார்க்கணும். இந்த டைப் 1 டயபெட்டிஸ் வந்து வகை 1 நீரிழிவு, அது வந்து குழந்தைங்கள்லையும் இளம் வயதினரும் இருக்கிறதுனால வந்து அவங்களோட வளர்ச்சி, அவங்களுடைய சாப்பாட்டு இது இளம் வயதினருக்கு வந்து அதிக சாப்பாடு தேவைப்படுறது. அதனால் வந்து இரத்த சர்க்கரையை வந்து ரொம்ப நுண்ணிப்பாக வந்து கண்காணிக்க வேண்டியிருக்கும். டைப் 2 டயபெட்டிஸில் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு, கார்போஹைட்ரேட்டை வந்து கம்மி பண்ணுறது, அப்புறம் வந்து உடற்பயிற்சி, அடுத்து வந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டியிருக்கும். அது என்ன பண்ணுன்னா வந்து இன்சுலின் செயல்பாட்டை வந்து மேம்படுத்தும். மூணாவது வந்து சில பேர் வந்து இன்சுலின் தேவைப்படலாம். மோஸ்ட் ஆஃப் the time வந்து எக்ஸசைஸு, சாப்பாடு, மாத்திரைகள்னாலேயே சரி பண்ணிடலாம் டைப் 2 டயபெட்டிஸில். அடுத்த டைப் வந்து கர்ப்ப காலத்தில் உள்ள சர்க்கரை வியாதி. உணவு மாற்றங்கள், உடற்பயிற்சி நிறைய பேருக்கு வந்து அது ஒர்க் ஆகும். சில பேருக்கு வந்து இன்சுலின் இன்ஜெக்ஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, இப்போ வந்து எப்படி டைப் 2 டயபெட்டிஸ் இல்லைன்னா வகை 2 நீரிழிவை எப்படி தடுக்கிறது? நம்பர் 1 வந்து எடையை குறைக்கணும். 5 to 10% எடை குறைச்சாவே வந்து நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்னொன்று ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். அதிக காய்கறிகள், முழு தானியங்கள், கொழுப்பு குறைந்த புரதம், குறைந்த சர்க்கரை உள்ள பண்டங்கள், குறைந்த சர்க்கரை உள்ள ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. என்னையை பொறுத்தவரை வந்து சர்க்கரையை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறது பெட்டர். வழக்கமாக உடற்பயிற்சி செய்கிறது நாளுக்கு 30 நிமிஷம், வாரத்தில் 5 நாள். அப்புறம் வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க, இல்லைன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. மது அருந்தீங்கன்னா கட்டுப்பாட்டோடு இருங்க. சரி, இப்போ டயபெட்டிஸ் வந்துருச்சு, it's beyond diabetics diagnose ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி வந்து சர்க்கரை வியாதியோட நல்ல வாழ்க்கை வாழ்கிறது? ஒன்று வந்து ரத்த சர்க்கரையை வந்து வழக்கமாக வந்து சோதிச்சுக்கணும். மருத்துவரோட பரிந்துரைப்படி வந்து மருந்துகள் சாப்பிடணும். மூணாவது வந்து சமச்சீர் உணவு, கார்போஹைட்ரேட் கண்டெய்னிங் ஃபுட்ஸ் வந்து கட்டுப்படுத்தணும். கார்போஹைட்ரேட் இல்லாத சாப்பாடு லைக் நிறைய அரிசி, இந்த கிரெயின் சம்மந்தமான சாப்பாடுகளை வந்து அதெல்லாம் வந்து பிளட் சுகரை வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணும். அதெல்லாம் வந்து கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸு, மீட், நட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா வந்து பிளட் சுகர் வந்து நிறைய ரத்த சர்க்கரை வந்து ரொம்ப அதிகமாக போகாது. அப்புறம் வந்து நடைப்பயிற்சி, நீச்சல், யோகா இது வந்து பண்ணிக்கிறது வந்து நல்லது. அப்புறம் வந்து மருத்துவரை வந்து ஃபாலோ அப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா வந்து நீரிழிவோட டயபெட்டிஸ் இருந்தாலும் வந்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும். கடைசியாக வந்து நீரிழிவு வந்து ஒரு கடுமையான நிலை இருந்தாலும் சரியான பராமரிப்புடன் இருந்தால் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். முக்கியமான விஷயம் வந்து ஆரம்பத்திலேயே பார்த்துடணும். அப்புறம் வந்து வாழ்க்கை முறை மாற்றங்கள், இது ரெண்டையும் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசத்தை உற்பத்தி உண்டாக்கிடும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து ப்ரீ டயபெட்டிஸ், முன் நீரிழிவு நோயின்ட்டு ஒரு 3 காணொளி போட்டிருக்கோம். அது வந்து இப்போது உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லை, ஆனால் வயசு வந்து 35க்கு மேலே போயிடுச்சு, இல்லைன்னா குடும்பத்தில் வந்து சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா அந்த காணொளிகளையும் கேளுங்க. எப்படி சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறது, எப்படி நீரிழிவு நோய் ரத்த சர்க்கரை வருகிறத வந்து ஸ்டாப் பண்ணுறது, அப்படி வந்திருந்ததுன்னா வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாமே வந்து தெளிவாக அதில் சொல்லியிருப்போம். இத்துடன் இந்த வானொலி நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம்.